வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய உடலில் ரத்தத்தை அதிகப்படுத்தி கொண்டு ஹீமோகுளோபினுடைய கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதால அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை நம்ம குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம ரத்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஹீமோகுளோபின் அப்படின்றது சிவப்பு ரத்த அணுக்கள் இருக்கக்கூடிய ஒரு ரத்த புரோட்டீன். இது உடலில் இருக்கக்கூடிய மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனை கடத்தி சென்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நுரையீரலுக்கு கடத்தும். ஸோ அப்படி நமக்கு ஹீமோகுளோபினுடைய அளவு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைவாக இருக்கின்றது அர்த்தம். அப்பதான் நமக்கு வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். ஸோ ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு இரும்பு சத்து மட்டுமல்லாமல் இன்னும் பிற ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு இரும்புச்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்தம் வந்து நமக்கு உடலில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பசலைக்கீரையில் இரும்புச்சத்து நிறைவான அளவில் இருக்குது. அதோட ஃபோலியன் இருக்கிறதால இது ரத்த செல்களினுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். அதனால் ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். அதனால் அந்த ரத்த சோகை க்யூர் ஆகணும்னா நிறைய பச்சை இலை காய்கறிகள், கீரைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் நீங்கள் பசலைக்கீரை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பீட்ரூட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பீட்ரூட் வந்து நம்மளுடைய ரத்தங்களில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை வந்து அலர்ட் நமக்கு நீக்கிட்டு ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய வேலையை செய்யும். பீட்ரூட்டில் இரும்பு சத்து, ஃபோலேட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக இருக்கிறதால ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை நமக்கு நீக்கிட்டு ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவை அதிகப்படுத்தும். இதனால ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் கரெக்டாக இருக்கும். அப்படி கரெக்டாக இல்லைன்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பீட்ரூட் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ பீட்ரூட் வந்து நமக்கு எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கரெக்டான லெவலில் கிடைக்க ஆரம்பிக்கிறதால அனிமியா பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டு விடலாம். பருப்பு வகைகளும் நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மற்ற உணவுகளை போலவே பருப்பு வகைகளிலும் இரும்பு சத்து இருந்திருக்கு. அதனால ஆரோக்கியமாக ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்பப்போ பருப்பு வகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உணவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதும். இது நமக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இரும்பு சத்தை கொடுத்து அனிமியா பிரச்சனையை நமக்கு க்யூர் பண்ணி. மாதுளம் பழம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து நமக்கு வந்து அதிகப்படுத்தப்படும். மாதுளம் பழத்தில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைவாக இருக்கிறதால இது இரும்பு சத்தை துரிதமாக உறிஞ்சி ஹீமோகுளோபினுடைய அளவை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மாதுளம் பழம் நம்ம சாப்பிடும்போது அதிகமாக அதில் சர்க்கரை சேர்க்கப்படாமல் அதனுடைய விதைகளை மட்டுமே அப்படியே சாப்பிட்றது நல்லது. ஜூஸாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்கப்படாமல் இயற்கையாக அதனுடைய இனிப்பை வந்து நுகர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இரும்பு சத்து, விட்டமின் சி கிடைக்கும் போது உடனே ஊட்ட ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அனிமியா பிரச்சனை நம்ம விடுபடலாம். தினமும் நம்ம வந்து ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரத்த சோகை பிரச்சனையே இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உடல் முழுவதுமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஆப்பிள் பழம் ஒரு பழம் எடுத்துக்கொள்ளும் போது எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது.
குறிப்பாக ஆப்பிள் பழம் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொண்டிருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தியுமே நமக்கு அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய நோய்களும் குணப்படுத்திடும். சீசனாக புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் பாதுகாக்கும். குறிப்பாக அந்த மாதிரி ஆப்பிள் பழத்தில் இரும்பு சத்தும் நிறைந்திருக்கிறதால இது நமக்கு வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து அதிகரித்து ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். எப்போதுமே உடல் முழுவதுமாகவே ரத்த ஓட்டம் சீராக பாயும் போது ரத்த சிகப்பணுக்கள் அதன் மூலமாக இருந்து ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு சீரான ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவே இருப்போம், புத்துணர்ச்சியாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் இருக்காது. பேரிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதனால தான் நமக்கு வளமான அளவில் இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரிச்சம்பழம் வளமான அளவில் இரும்பு சத்து கொண்டிருக்கக்கூடியது, விட்டமின் ஏ சத்து கொண்டிருக்கக்கூடியது, குறிப்பாக நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறதால இது உடனே நமக்கு வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் கியூர் பண்ணும். உடல் பலவீனமாக இருக்கு அப்படின்னா உடலை பலம் பெற வைக்கிறதுக்குமே பேரிச்சம்பழம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ரத்த ஓட்டத்தில் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளையுமே அழிச்சிரும். ஃப்ரக்கோலி நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு ரத்தம் வந்து அதிகரிக்கப்படும். ஃப்ரக்கோலி வந்து இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி, ஃபோலேட் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்றதால ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதோட இரும்புச்சத்து உறிஞ்சுவதையுமே இது மேம்படுத்தி ஃபோலேட் சத்துக்கள் இதர ஊட்டச்சத்துக்களையுமே கொடுத்து ரத்தத்தை அதிகப்படுத்தும். ரத்த சிகப்பணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும், ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் இன்க்ரீஸ் ஆகும். அது நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம சுறுசுறுப்பாக இயங்குவோம். தர்பூசணி பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரத்தம் அதிகரிக்கப்படும், ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இன்க்ரீஸ் ஆகும். தர்பூசணி உடலினுடைய நீர் சத்து பற்றாக்குறையை போக்குவதற்கு மட்டும் இல்லாமல் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையுமே வந்து வழங்கும். இதனால் ரத்த ஓட்டம் நமக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அது இரும்பு சத்தையும் கொடுக்கும்போது ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்தி நமக்கு அனிமியா பிரச்சனை வந்து நம்ம விடுபட வைக்கும். பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைவாகலாம் இருக்காது, நமக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். நட்ஸ் வகைகளில் பாதாமுக்கு எப்போதுமே தனி இடம் கொடுக்கறதுக்கு அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் தான் காரணம். அதில் ஒன்று தான் இரும்பு சத்து, விட்டமின் இ சத்து எல்லாமே இருக்குது. இது ஹீமோகுளோபினோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி ரத்த சிகப்பணுக்களோட லெவல் கரெக்டாக வச்சு ரத்த சிகப்பணுக்களை லெவல் கரெக்டாக இருக்கும்போது ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். அதே போல் பீன்ஸ் மற்றும் கொட்டை வகைகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு ரத்தம் கரெக்டான லெவலில் இருக்கும். வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, பீன்ஸ் வகைகள் போன்றவை இரும்பு சத்துக்கு பெயர் போனது. அதோடு இதில் இருக்கக்கூடிய ஃபோலேட் மற்றும் புரோட்டீன் நிறைவாக இருக்கிறதால ஹீமோகுளோபினுடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் மூலமாக ஆக்சிஜன் கடத்தி செல்லப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் நமக்கு எதுவுமே வந்து தென்படாது. எனவே தொடர்ந்து ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.